முக்கிய செய்தி, தமிழ்நாட்டில் இரண்டு நாட்களுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்றும் நாளையும் அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. வானிலை ஆய்வு மையம் இந்த ரெட் அலர்ட் எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. இன்று தேனி, தென்காசி, நெல்லை மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் வீரகுமார் இணைந்திருக்கிறார். வீரகுமார், நீங்கள் விரிவான விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் கவியரசன். தமிழகத்தில் தென்மேற்கு பருவமழையானது தொடங்க உள்ள நிலையில் தமிழகத்திற்கு இன்றைய தினம் மற்றும் நாளைய தினம் உள் மாவட்டங்களில் மிக கனமழை முதல் அதி கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருக்கிறது. அதையொட்டி தமிழகத்தில் இன்றைய தினம் தேனி, தென்காசி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் அதிக கனமழையாகவும், கன்னியாகுமரி, விருதுநகர், திருப்பூர், கோவை, நீலகிரி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் மிக கனமழையும், மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, புதுக்கோட்டை, ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவுறுத்தியிருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் தமிழ்நாட்டில் அடுத்து வரக்கூடிய இருபது, இருபத்தொன்னு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு ஆகிய நான்கு நாட்களுமே தொடர்ச்சியாக தமிழகத்தின் முழு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மலையோர மாவட்டங்கள், கடலோர மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த நாற்பத்தி எட்டு மணி நேரமான இரண்டு நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடனும் சில இடங்களில், அதாவது ஒரு சில பகுதிகளில் சாரல் மழை முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறது. முக்கியமான செய்தியாக மீனவர்களுக்கான எச்சரிக்கை, அதாவது இன்றைய நாள் மீனவர்கள் குமரிக்கடல் பகுதி, மன்னார் வளைகுடா மற்றும் தமிழக கடலோர, கேரள கடலோர கடலோர பகுதிகள் மற்றும் லட்சத்தீவு, மாலத்தீவு பகுதிகளில் காற்றின் வேகம் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை இருக்கக்கூடும் என்பதால் இந்த பகுதிகளில் மறு அறிவிப்பு வரும் வரை மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. கவியரசன்.
விவரங்களுக்கு நன்றி வீரகுமார்.